Hello students, welcome to Global IAS Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது NEET topic living world, NEET உயிரியல் உயிரி உலகம் அந்த லெசனில் டாக்ஸானமினா என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி ரெண்டு வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நாமன்கிளேச்சர், பைனாமியல் நாமன்கிளேச்சர்னால் என்ன அப்படின்றது. ஸோ அதில் நீட் பிளேலிஸ்ட் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் வந்து நம்ம டாபிக்ஸ் ரிலேட்டட் எல்லா வீடியோஸுமே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ டாக்ஸானமினா என்னன்றது, ஸோ TAXONOMY அப்படின்றது ஒரு கிளாஸிஃபிகேஷனோட ஒரு ப்ராசஸ் தான் என்னன்னு சொல்கிறாங்க TAXONOMY. ஒரு ஆர்கானிசமை கிளாஸிஃபை பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரு லைப்ரரிக்கு போகிறோம் அப்படின்னா லைப்ரரியில் வந்து எல்லா புக்ஸையும் ஒரே ரேக்கில் இது பண்ணாங்க அப்படின்னா நம்மளால் ஈஸியாக ஸ்டடி பண்ண முடியாது. ஸோ அப்போ அதை என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு கேட்டகரியாக என்ன பண்ணுறது, ப்ளேஸ் பண்ணுறது. ஸோ அப்போது சயின்டிஃபிக் டேர்மில் கேட்டகரியை வந்து இங்கே என்னென்னு சொல்லுவாங்க, டாக்ஸா அப்படின்றத இங்கே சொல்லுவாங்க. சயின்டிஃபிக் டேர்மில் கேட்டகரியை டாக்ஸா அப்படின்றது. ஸோ அதில் ஒரு கிளாஸிஃபிகேஷனோட ஒரு ப்ராசஸ் தான் taxonomy. So both Tamil and English medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கம்பைனாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் first Tamil medium English medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்ப்போம், சரிங்களா? ஸோ அப்போ ஒரு ஆர்கானிசமாக கிளாஸிஃபை பண்ணுறோம் அப்படின்னா, so not only external features, external ஃபீச்சர்ஸை மட்டும் பார்க்கக்கூடாது. எக்ஸ்டர்னல்னால் என்னென்னு சொல்லுவாங்க, வெளி தோற்றம் அப்படின்றத சொல்லுவாங்க. இப்போ ஒரு பிளான்ஸ் எடுத்துகிறோம் அப்படின்னா அந்த பிளான்ஸில் வந்து வெளியே நீங்கள் பார்க்குறது எதெல்லாம் சொல்லுவீங்க, ஒரு பிளான்ஸில் ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து ஸ்டெம்மு, பிரான்ச்சஸ்ஸு, ஃப்ளார்ஸு. ஸோ இதெல்லாமே ஒரு எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸ். எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸை மட்டும் நம்ம ஸ்டடி பண்ண ஒரு ஆர்கானிசமாக கிளாஸிஃபை பண்ணுறோம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்காது. ஸோ எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸோட இன்டர்னல் ஃபீச்சர்ஸையும் என்ன பண்ணணும், பார்க்கணும் அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்னல் ஃபீச்சர்ஸ் அப்படின்றது எதெல்லாம் வரும் அப்படின்னா செல் ஸ்ட்ரக்சர், சரிங்களா? செல்லோட ஸ்ட்ரக்சர், செல் வந்து எப்படி இருக்குது, அதோட அமைப்பு என்ன, ஸோ அது எப்படி டெவலப்மெண்ட் ஆகிருக்கு, ஸோ அதே மாதிரி அதோட ஈக்காலஜிக்கல், ஸோ ஒரு ஆர்கானிசம் என்விரான்மெண்ட்டோட எப்படி இன்ட்ராக்ட் பண்ணி இருக்காங்க, ஸோ இது எல்லாத்தையுமே பேசிக்ஸ் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ ஒரு TAXONOMY ஸ்டடீஸ்க்கு இதெல்லாமே ஒரு பேசிக்ஸ் அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது ஒரு TAXONOMY அப்படின்னா எதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா கேரக்டரைசேஷன். கேரக்டரைசேஷனாக என்ன, ஒரு அந்த ஆர்கானிசமோட மெயின் கேரக்டர். இப்போ ஒரு பிளான்ட் எடுத்துட்டோம்னா அது மரமாக இருக்கா, இல்லை செடியாக இருக்கா, இல்லை கொடியாக இருக்கா, ஸோ அப்படி பார்க்குறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது, ஐடென்டிஃபிகேஷன். ஐடென்டிஃபிகேஷன் இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு லீஃப் எடுத்துகிறோம் அப்படின்னா அந்த லீஃப் வந்து டைகாட்டா மோனோகாட்டா அப்படின்றது, சரிங்களா? ஸோ அதே மாதிரி கிளாசிஃபிகேஷன்ஸ். கிளாசிஃபிகேஷன்ஸ் அப்படின்றது அது வந்து அந்த TAXONOMY கேட்டகரி ஹையரார்கியில் அது ஸ்பீசஸா இல்லை ஜீனஸில் ப்ளேஸ் பண்ணுறது. ஸோ இதெல்லாமே என்னன்னு சொல்லுவாங்க, கிளாசிஃபிகேஷன்ஸ் அப்படின்றது. ஸோ நாமன்கிளேச்சர் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும், நேமிங். ஸோ இதெல்லாமே தான் ஒரு டாக்ஸானமியோட பேஸ் அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்போது TAXONOMY அப்படின்றது characterisation, identification, classification, nomenclature. So இதெல்லாமே ஒரு டாக்ஸானமியோட பேசிக்ஸ்ன்றதை இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அதே தமிழ் மீடியம்க்கு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ டாக்ஸானமியை தமிழில் வந்து வகைப்பாட்டியல் அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஆர்கானிசமை வகைப்படுத்தலோட முறை தான் இங்கே என்னன்னு சொல்கிறாங்க, வகைப்பாட்டியல் TAXONOMY அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது ஒரு ஆர்கானிசமை வகைப்படுத்துகிறோம் அப்படின்னா வெளிப்புறத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, உள் அமைப்பையும் பார்க்கணும். உள் அமைப்பு அப்படின்றது அது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான், செல்லோட அமைப்பு. ஸோ அது வந்து எப்படி வந்து உருவாயிருக்கு, ஸோ அவங்க சுற்றுச்சூழலோட எப்படி வந்து ஒத்து போகிறாங்க, ஸோ இதெல்லாத்தையுமே வச்சு தான் என்ன பண்ணணும், ஒரு ஆர்கானிசமாக வகைப்படுத்தணும் அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. அப்போ வெளித்தோற்றம் அப்படின்றது ஒரு தாவரம் எடுத்துட்டோம் அப்படின்னா செடி, சாரி ரூட்டு, தண்டு, வேறு, இலைகள், ஸோ இதெல்லாமே வெளித்தோற்றம். ஸோ அதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணுறது, இன்டர்னலாக எப்படி இருக்குது அப்படின்றத என்ன பண்ண பார்க்கணும் அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஒரு வகைப்பாட்டியலுக்கான அடிப்படை செயல்முறைகள் அப்படின்றது எதெல்லாம் சொல்வீங்க? இயல்பாய்வு, கேரக்டரைசேஷன், ஒரு மெயினான கேரக்டரை பார்க்குறது, ஒரு ஆர்கானிசமோட முக்கியமான பண்பு. முக்கியமான பண்பு அப்படின்னா நம்ம இங்கிலீஷில் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸில் சொன்ன எக்ஸாம்பிள் தான். ஒரு பிளான்ட் எடுத்தோம்னா அது மரமாக இருக்கா, செடியாக இருக்கா, கொடியாக இருக்கா, இல்லை புதர் செடியாக இருக்கா அப்படின்றத பார்க்குறது கேரக்டரைசேஷன். சரிங்களா? ஸோ இப்போ அடுத்து வந்து அடையாளம். இப்போ உங்களுக்கு ஒரு லீஃப் கையில் கொடுக்குறாங்க, அந்த லீஃபில் வந்து ஒரு நரம்பு அமைவு வந்து எப்படி இருக்குது, பேரலாக இருக்கா, இல்லை வலைப்பின்னலாக இருக்கா, இல்லை சிறகு வடிவத்தில் இருக்கா அப்படின்றத பார்க்குறது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அடையாளம் காணல். அடுத்து வந்து வகைப்பாடு. அடுத்து வந்து இங்கே என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா அதை வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி என்ன பண்ணுறது, அதை ஒரு இதில் வந்து ப்ளேஸ் பண்ணுறது. அடுத்து பெயரிடுதல். ஒரு அந்த ஆர்கானிசம்க்குன்னு ஒரு நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான் நாமன்கிளேச்சர், நேமிங் எப்படி வைக்கணும், ஒரு ஆர்கானிசமை டீட்டெயிலாக விவரித்து சொல்கிறதுக்கப்புறம் நம்ம ஒரு ஆர்கானிசமுக்கு அந்த பேரை வந்து சூட்டணும் அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நாலுமே ஒரு வகைப்பாட்டியலோட ஒரு அடிப்படை செயல்முறைகள்ன்றதை இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம கிளாஸில் TAXONOMY னா என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தாச்சு. Thank you students.